நம சிவாயா. யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். டுவெல்த்து கூட்டாண்மை நிறுவன கணக்கில் இன்றைக்கி நம்ம மா என்ன மாடல் பார்க்கணும் அப்படின்னா, கூட்டாளிகளின் ஊதியம் மற்றும் கழிவு. இது வரைக்கும் முதல் மீது வட்டி, எடுப்பு மீது வட்டி பார்த்தோம். இப்போது ஊதியம் மற்றும் கழிவு. இதுவுமே வந்து கூட்டாண்மை நிறுவனத்தில் லாபம் இருந்தால் மட்டும்தான் என்ன செய்ய முடியும், பகிர்ந்து கொடுக்க முடியும். அதுலேயும் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து எப்படின்னா கழிவுக்கு முன் கொடுக்கறது, கழிவுக்கு முன் உள்ள நிகர லாபத்தில் கொடுக்கறது. இன்னொன்று கழிவுக்கு பின் உள்ள நிகர லாபத்தில் கொடுக்கறது. அப் இப்போ அதுக்கான குறிப்பேட்டு பதிவு எப்படி கொடுக்கணும்னு பார்ப்போம். கூட்டாளிகளுக்கு தரப்பட வேண்டிய ஊதியம் மற்றும் கழிவு. இது வந்து நிறுவனம் கூட்டாளிகளுக்கு கொடுக்க வேண்டியது. அப்போ இது ஒரு செலவு. செலவுகளை நம்ம பற்று தான் வைக்கணும். கூட்டாளிகளின் ஊதியம் கணக்கு பற்று, கூட்டாளியின் கழிவு கணக்கு பற்று, கூட்டாளியின் முதல் கணக்கு. ஓகேங்களா? அடுத்து இதை வந்து கூட்டாளி கணக்காண்டின் இறுதியில் கூட்டாளிகளின் ஊதியம் மற்றும் கழிவை நம்ம முடிக்கும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா, லாப நட்ட பகிர்வு கணக்கு பற்று, கூட்டாளியின் ஊதியம் கணக்கு வரவு, கூட்டாளியின் கழிவு கணக்கு வரவு. இதில் கழிவுக்கு முன் உள்ள நிகர லாபத்தில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் கழிவு. அதுக்கு ஃபார்முலா பாருங்கள். கழிவுக்கு முன் உள்ள நிகர லாபம் இன்ட்டு கழிவு வீதம் பை ஹண்ட்ரட். கழிவுக்கு பின்னாடி நிகர லாபம் கண்டுபிடிச்சதுக்கு பின்னாடி நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு கழிவுக்கு முன் உள்ள நிகர லாபம் இன்ட்டு கழிவு வீதம் பை ஹண்ட்ரட் ப்ளஸ் கழிவு வீதம். ரெண்டுக்கும் இந்த ஃபார்முலாவை நம்ம என்ன செய்யணும், கட்டாயம் படித்து வச்சுக்கணும். இப்போ சம் எடுத்துக்காட்டு பத்தொம்போது பாருங்கள். கூட்டாண்மை நிறுவனத்தின் கூட்டாளிகள் யார்? சாமுவேலும் சுதாகரும். லாப நட்டங்களை சமமாக அவர்கள் நிறுவனத்தின் தொழிலுக்கு அளித்த பங்களிப்புக்காக சாமுவேலிற்கு மாதம் ஊதியம் இரண்டாயிரம். நம்ம அக்கௌண்டன்ஸில் எப்போவுமே மாதம் கொடுத்துட்டாங்கன்னா அவங்க கொடுத்துருக்க அந்த அமௌண்ட்டை பன்னெண்டால் என்ன செய்யணும், பெருக்குனாதான் மொத்த ஊதியம் நமக்கு கிடைக்கும். அப்போ பன்னெண்டு ரெண்டா இருபத்தி நாலாயிரம். சுதாகருக்கு கழிவு ஆண்டுக்கு ஆண்டுக்குன்னே கொடுத்துட்டாங்க ஆறாயிரம். கூட்டாளியுடைய முதல் மாறுபடு முதல் என கொண்டு தேவையான குறிப்பேட்டு பதிவுகள் தரவும். ஒன்லி குறிப்பேட்டு பதிவுகள் தான் கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம ஏற்கனவே மேலே குறிப்பேட்டு பதிவு பார்த்துருக்கோம். அப்போது இது சுதாகருக்கு வந்து என்னது, ஊதியம் அப்படி தானே. சுதாகருக்கு கழிவு, சாமுவேலுக்கு ஊதியம். அப்போது இங்கே பாருங்க, சாமுவேலின் ஊதியம் இரண்டாயிரம் இன்ட்டு பன்னிரெண்டாயிரம் இருபத்தி நாலாயிரம். சுதாகரின் கழிவு ஆறாயிரம். சாமுவேலின் ஊதியம் கணக்கு பற்று, சாமுவேலின் முதல் கணக்கு வரவு இருபத்தி நாலாயிரம். சுதாகரின் கழிவு, சுதாகரின் முதல் ஆறாயிரம். இதை லாபநட்ட பகிர்வுக்கு மாற்றணும். லாபநட்ட பகிர்வு கணக்கு பற்று, சாமுவேலின் ஊதிய கணக்கு வரவு, சுதாகரின் கழிவு கணக்கு வரவு முப்பதாயிரம். உங்களுக்கு இந்த சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். இதில் ஏதோ டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஸ்டூடெண்ட்ஸ். ஓகேங்களா? Thank you.